வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. தமிழக முதலமைச்சர் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி 7வது வட்டம் இராஜாஜி நகர் பாகம் எண் 157ல் திமுக ஆட்சியின் சாதனைகளையும் மக்கள் நலத்திட்டங்களையும் இந்த பாகத்தில் இருக்கும் வாக்காளர்களுக்கு எளிதாக புரியும் வகையில் எவ்வாறு பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தலைமை J. புண்ணியமூர்த்தி, சிறப்பு அழைப்பாளர் சென்னை மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தி.மு. தனியரசு, பகுதி பொருளாளர் R. Kumaresan, பகுதி தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கு. சுரேஷ், பகுதி அயலக அணி அமைப்பாளர் ஜெயச்சந்திரன், வட்டக்கழக துணை செயலாளர்கள் C. Ramesh, S. Deepa, வட்டக்கழக பொருளாளர் கோ. தயானந்த சுரேஷ், பகுதி பிரதிநிதி K. Karunakaran, M. Venkatesan, T. S. Babu, 7வது வட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் நாசி கதிரவன், வட்டக்கழக முன்னோடிகள் சந்திரசேகர் ரமேஷ், 7வது வட்ட பாக முகவர்கள் R. Subramani, G. Babu, S. Jaiganesh, D. Balakrishnan, P. J. Praveen, பாக டிஜிட்டல் அணி லலித் பிரசாத், மகளிர் அணி P. Uma, R. Padma, Indira, T. Kalaivani, D. Aadhi, S. Lokeswari, P. Mariselvi, S. Ponni, Vijayasanthi. நிகழ்ச்சி ஏற்பாடு ஏ. மனோகரன். 157வது பாகமுகவர் கார்த்திக், சேகர், ராஜா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
SIR முடிந்தவுடன் இன்றைக்கு தொடர்ந்து ஜனவரி 18 வரை புதிய வாக்காளர்களை